எட்டாவது மாடியிலிருந்து இரண்டாவது மாடிக்கு தவறி விழுந்த குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. நாவலூரில் 8வது மாடியில் 3 வயது ஆண் குழந்தை ஒன்று இரண்டாவது மாடிக்கு தவறி விழுந்து உயிரிழந்துள்ளது. திருப்போரூர் அடுத்த நாவலூரில் OMR சாலையை ஒட்டி 20 அடுக்குமாடி கொண்ட தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இதில் 5வது மாடியில் வசிப்பவர் 33 வயதான மணிகண்டன். இவரது மனைவி ஜிஜி தம்பதிக்கு 3 வயதான ஆரோ என்ற ஆண் குழந்தை இருந்தது. தம்பதி இருவரும் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றுகின்றனர். நேற்று முன்தினம் இரவு 7 மணிக்கு தம்பதிகள் குழந்தையுடன் தரைத்தளத்திலிருந்து லிப்டில் 5வது மாடிக்கு சென்றனர். குழந்தை சிறிய மிதிவண்டியில் வந்துள்ளது. குழந்தையின் தாய் தந்தை 5வது மாடியில் இறங்கிவிட்டனர். மிதிவண்டியுடன் குழந்தை இறங்க தாமதமானதால் லிப்ட் கதவு மூடிக்கொண்டு மேலே சென்றது. 8வது மாடியில் திறந்த லிப்டில் குழந்தை பதட்டத்துடன் இறங்கி வெளியே வந்து பால்கனி வழியாக எட்டி பார்த்தது. அப்போது மாடியிலிருந்து தவறி 2வது மாடியில் விழுந்துள்ளது. இதில் மார்பகத்தில் படுகாயமடைந்த குழந்தையை பெற்றோர் கேளம்பாக்கம் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தாழம்பூர் போலீசார் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.